சவுதி அரேபியாவின் மனிதநேய பண்பாளரும் UAC நிறுவனத்தின் நிறுவனருமான திருமிகு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் மனித நேயத்தை வலியுறுத்தி 6 நாடுகளில் 16 நிகழ்ச்சிகளில் 10 மணி நேரத்தில் கலந்து கொண்டு பங்கேற்ற மனிதநேய பயணத்தை பாராட்டி the strangest travel man of humanity என்ற உயரிய விருதை ராபா மீடியாவும் ராபா உலக சாதனை பதிவு புத்தகமும் வழங்குகின்றன. சவுதி அரேபியாவின் மனிதநேய பண்பாளரும் UIC நிறுவனத்தின் நிறுவனருமான திருமிகு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் பஹ்ரைன், சவுதி அரேபியா, ஏமன், ஐக்கிய அராப் எமிராட்ஸ், கத்தார், இந்தியா ஆகிய நாடுகளில் சுற்றுப்பயணம் விரைவாக மேற்கொண்டு 16க்கும் மேற்பட்ட பல்வேறு மத, இன, மொழி, பண்பாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மாணவர்களையும் கல்வியாளர்களையும் சந்தித்து மனித நேயத்தின் மாண்பினையும் சிறப்புகளையும் எடுத்துரைத்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தி பரிசுகள் வழங்கியும் ஊக்கப்படுத்தினார். இத்தகைய மனிதநேய பயணத்தை பாராட்டி the strangest travel man of humanity என்ற உயரிய விருதை ராபா மீடியாவும் ராபா உலக சாதனை பதிவு புத்தகமும் வழங்குகின்றன. இத்தகைய சமுதாய நல சேவையை பாராட்டி விருது சான்றிதழையும் கேடயத்தையும் பதக்கத்தையும் ராபா மீடியாவின் நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம் சென்னையில் நடைபெறவுள்ள விழாவில் வழங்குகிறார். இந்நிகழ்ச்சியில் ராபா மீடியா நிர்வாகிகள் பலர் பங்கேற்கின்றனர். இம்மாபெரும் நிகழ்வையும் சவுதியின் சாதனை தமிழன் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களின் கலை மற்றும் சமூக சேவையையும் பாராட்டி விருது வழங்கப்பட்டது.
நம்முடைய தமிழ்நாட்டில் திருச்சியில் பிறந்த அண்ணன் அப்துல் மஜீத் பத்ருதீன் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு சென்று கடினமான உழைப்பின் மூலமாக ஒரு மிகச்சிறந்த தொழிலதிபராக வளர்ந்து உயர்ந்து நிற்கிறார். தன்னுடைய அயராத உழைப்பின் மூலமாக பொருளாதார திரட்டலை அவர் செய்திருந்தாலும் தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக நூற்றுக்கணக்கானோருக்கு, அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர்களுக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அவருடைய பல்வேறு வணிக ரீதியான சாதனைகள், இதர துறை சார்ந்த பல்வேறு பணிகள் ஆகியவற்றை பாராட்டி நம்முடைய தமிழ் அமைப்புகளும் சர்வதேச அமைப்புகளும் அவருக்கு விருதுகளை அளித்து கௌரவிப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு சாதனை தமிழர் மென்மேலும் விருதுகளை பெறுவது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மேலும் பல சேவைகளை செய்து புதிய புதிய தொழில் நிறுவனங்களை உருவாக்கி நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அவருடைய பொருளாதாரம் வாழ்வியல் மேம்பட அவர் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று நான் சார்ந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.
சார், இப்போ கடந்த 28ஆம் தேதி வந்து பாண்டிச்சேரியில் பாமகவுக்கு ஒரு மீட்டிங் நடந்துச்சு. இப்போ ரெண்டு பேருக்கும் அதில் அதாவது நிறுவனருக்கும் தலைவருக்கும் ஒரு கருத்து வர மாதிரி ஒரு பேச்சு நடந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ நான்காவது நாள் எங்கள் பக்கத்தில் பனையூரில் வந்து அன்புமணி சார் வந்து தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்கள் நாலாவது நாளாக ஏறக்குறைய ஒரு 14 மாவட்டங்களை சந்திச்சிருக்காரு.
அது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உட்கட்சி விவகாரம். இது குறித்து கவலைப்பட வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர்களும் அதனுடைய உறுப்பினர்களும் தான். இன்னொரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் இவற்றை ஒரு பார்வையாளராகவே நாங்கள் கடந்து போகின்றோம். எனினும் சமூக நீதியை பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் பலவீனமடையக்கூடாது என்ற பொதுவான கவலை நமக்கெல்லாம் உண்டு. இப்படிப்பட்ட கட்சிகள் பலவீனமடையும் போது வட இந்தியாவை சேர்ந்த அரசியல் சக்திகள் தமிழ்நாட்டிலே கால் பதித்து வளர்ந்து விடுமோ என்ற கவலையும் இருக்கிறது. இதை அக்கட்சியுடைய தலைவர்களும் தொண்டர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
கடந்த வர 26 எலெக்ஷனில் அதிமுக கூட கூட்டணி வைப்பீங்களா? இன்னைக்கு பிரஸ் மீட்ல அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காங்க ரிப்போர்ட்டர்ஸ். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் அதிமுகவும் தனிப்பட்ட பிரச்சனை எதுவும் இல்லை, இது வந்து எங்களை தலைமை முடிவு பண்ணோம். அதாவது அவரோட பேச்சு வந்து இப்போ கூட்டணி சம்மந்தப்பட்டு பேசுறாருன்ற மாதிரி எல்லாம் ஊடகங்களும் சொல்ல வராங்க. அதை பற்றி
அது இன்றைய அரசியல் சூழலில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளின் காரணமாக அவர்கள் அடுத்து வரக்கூடிய தேர்தலிலும் 200 இடங்களுக்கு குறையாமல் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் தான் நாங்கள் உறுதியாக பயணிப்போம். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேருமா, அந்த அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கு என்ற யூகத்தின் அடிப்படையில் நீங்கள் கேள்விகளை எழுப்புகிறீர்கள். அதிமுக கடந்த காலத்தில் எதனால் இந்த வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது என்பதை அந்த தலைமை உணர வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடியும்.
சார் லாஸ்ட்டாக ஒரே கேள்வி, திமுக ஆட்சி வந்து இறங்க வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு ஒரு
அண்ணாமலை வாழ்நாள் முழுக்க செருப்பு போட போறதில்லைங்கிறது இது மூலம் தெரிய வருகிறது.
ஒரு நிமிஷம், மல்லை சத்யானந்த்.